நண்பர்களே, சென்னை கோவூர் சைடில் பார்த்தீங்கன்னா பர்கோலா பூசிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நேற்று மழை வந்து கெடுத்து போச்சு வேலையை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மானம் பார்த்தீங்கன்னா இருட்டுது. இன்றைக்கி மழை வர மாட்டிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்னும் பூசி முடியல. மானம் ஏன் தான் இப்படி பண்ணுதே தெரியல. காலையிலே மழை வந்தாலும் லீவ் விட்டு போயிடலாம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூசி முடிச்சாச்சு.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பர்கோலா ஃபுல்லாக பூசி முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓப்பனும் பார்த்தீங்கன்னா ஒரே குத்தாலம் வச்சு பூசணும். ஹைட்டு, அகலம், நீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓப்பன் சைஸுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே அளவுக்காக மெஷர்மெண்ட் வச்சு கரெக்டாக பூசணும். பர்கோலாவை பொறுத்த அளவு அவ்வளவும் வேலை ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஆனால் ரொம்ப எளிமையாக இருக்கலாம். ஆனால் அதை நாங்கள் பூசிட்டு வெளில வர காட்டி இந்த 2 நாளில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஒன்றும் முடியல, சரியான வேலை வாங்கிடுச்சு. பார்க்கறதுக்கு சின்ன வேலை தானே அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பூசியிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். SVS நண்பர்களே, அன்பு சொந்தங்களே.